எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணலாம். கரம் மசாலா அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சோம்பு ஒரு நாலு ஸ்பூனு, நிறைய பட்டை ஒரு பத்து பட்டைக்கு வச்சுக்கோங்க. நம்ம நிறைய நாள் இது யூஸ் பண்ணலாம், ஆறு மாதம் நாள் கெடாது. ஏலக்காய் ஒரு ஒரு பத்து ஏலக்காய், பெரிய பெரிய ஏலக்காய் பத்து ஏலக்காய். மராட்டி பூ இது வந்து நிறைய வைக்கக்கூடாது, கொஞ்சம் கசப்பு தட்டும், அதனால ஒரு பத்து பூ வச்சுக்கலாம். லவங்கம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இது வந்து கருமிளகு, நல்ல காரம் கொடுக்கும். கேரளாவிலேருந்து அங்கே விளையிற இடத்துலேருந்தே வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் வச்சுக்கோங்க, போதும் நாலு ஸ்பூனு. சீரகம் ஒரு மூணு ஸ்பூன் வச்சுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு நாலு ஸ்பூன் வச்சுக்கோங்க. நிறைய பொன்னிறமாக ரொம்பலாம் வறுக்கக்கூடாது, கொஞ்சம் சூடு ஏறிட்டு அந்த வாசனை நல்லா வரும். நம்ம கையில் எடுத்து பிடிச்சா நல்லா கொதிக்கணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். எல்லாத்தையும் ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். மட்டனு பிரியாணி, எல்லா பிரியாணிக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அது அதுக்கு இது இவ்வளோன்னு ஒரு அளவு இருக்குது. அரைச்சிட்டு அந்த அளவு அந்த அளவு சொல்கிறேன். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம அப்போதைக்கு எல்லாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு கிலோவுக்கு இவ்வளோ, அரை கிலோவுக்கு இவ்வளோன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நல்லா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க, வாசனை நல்ல வாசனை. எல்லா பொருளும் சேர்ந்து வறுக்கக்குள்ள வாசனையே தனியாக எதுவும் மட்டன் தாளிச்சு விடுற வாசனை வருது பாருங்க. கரெக்டாக அந்த மட்டன் மசாலா, அந்த மசாலா வாசனை அப்படியே வருது பாருங்க வறுக்கக்குள்ளே. கொஞ்சம் கருகிடுச்சு, ரொம்ப செவந்துருச்சுன்னா அந்த டேஸ்ட் போயிடும். அதனால தான் கசப்பு தட்டும். நம்ம இத்தனை பொருள் போட்டு வேஸ்ட்டாக போயிடும். கிளறு கிளறிக்கலாம், கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும். நல்லா கொதிக்கணும், நம்ம கையில் எடுக்கக்குள்ள நல்லா கொதிக்கணும். நமக்கே தெரியும் அந்த வாசனை வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் கொஞ்சம் வித விதன்னு அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். கொஞ்ச நேரம் அப்படியே காற்றோட ஆறட்டும். கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
வாசனை மூக்க தொலைக்குது உண்மையா. பாருங்க, நல்ல வாசனை. பாருங்க, பவுட்ரு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நம்ம இப்போ தட்டில் கொட்டி கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ அந்த வாசனை போகாத அளவுக்கு பாருங்க, சூடாக இருக்குது, ரொம்ப கொதிக்குது, கொஞ்சம் ஆறட்டும். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சு போகிறேன். இது நல்லா மூடி டைட்டாக இருக்கணும், வாசனை போகாத இருக்கும். இது வந்து அளவு சொல்கிறேன் பாருங்க. இப்போ நான் இந்த பவுடரே தான் அரைச்சி வச்சுக்கிறது, வேறு பவுடரே அரைக்கிறது கிடையாதுங்க. பிரியாணிக்கு அப்பப்போ பட்டை முழுசும் போடவே மாட்டேன், பசங்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால இதே தான் பாருங்கள். ஒரு கிலோ பிரியாணினா இப்போ இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனு, நிறைய போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு கிலோனா. அதே ரெண்டு கிலோனா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம சிக்கனு மட்டன் மட்டன் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டனு, சிக்கனுக்கு வந்து இது கொஞ்சம் நல்லா போடணும், முக்கால் ஸ்பூனு. ஒரு கிலோனா முக்கால் ஸ்பூனு சிக்கனுக்கு. மட்டன் ஒரு கிலோனா அரை ஸ்பூன் தான் போடணும். ஏன்னா சிக்கனுக்கு வந்து நல்லா தூக்கலாக இருக்கணும், அதனால முக்கால் ஸ்பூன் போட்டுக்கணும். இது ரொம்ப நாளாக நான் இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இந்த மெத்தேட்லேயே அரைச்சி வச்சு இதே மாதிரி போட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரியாணிக்கெல்லாம் நம்ம எல்லாம் வதக்கின பின்னாடி லாஸ்ட்டாக அந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா தண்ணி ஊற்றின பின்னாடி போட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம எல்லாம் வறுத்து அரைச்சிட்டோம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் எல்லாம் வெங்காயம் பூண்டு இஞ்செல்லாம் வதக்கின பின்னாடி போட்டு அப்படி ஒரு கிளறு கிளறி தக்காளி கொட்டி பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிட்றோம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பராக பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. கரம் மசாலாவும் சொல்லலாம், பிரியாணி மசாலாவும் சொல்லலாம். பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம மீன் இது காரக்குழம்பு அந்த மாதிரி குழம்புல கூட ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மொச்சக்கொட்டை குழம்பு, தட்டைப்பயிறு காராமணி குழம்புலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு சின்ன கால் ஸ்பூனு போட்டு செஞ்சு பாருங்க. கார குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா காய் போட்டு அதுக்கு இது வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் ஒரு ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி அரைச்சி பாருங்க, அளவு இதே அளவில் வச்சு செம்ம சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இது வந்து இந்த மசாலா வந்து ஒரு பத்து கிலோவுக்கு வச்சுக்கலாம். மட்டன் சிக்கனுக்கு பத்து கிலோவுக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் வெளியில் வச்சுட்டாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, கெடவே கெடாது. நல்லா மூடி டைட்டாக இருக்கணும், வாசனை அப்படியே இருக்கணும். பாருங்க, மட்டன் மசாலா ரெடி. இது ஆனால் பிரியாணி மசாலா தான். மட்டனுக்கு, பிரியாணிக்கு, சிக்கனுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி பாக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கலாம், பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டுக்கலாம். ஆனால் கேப் இல்லாத காற்று போகாத அளவுக்கு இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க.